எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம உடல் மையப்பகுதியை வலுப்படுத்துதல் அல்லது கோர் பாடி ஸ்ட்ரென்தனிங் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். யோகா மேட்ல முதுகு பகுதி படுற மாதிரி படுத்துக்கோங்க. உங்களோட கால்கள் நல்லா நீட்டி கைகள் ரெண்டு பக்கமும் உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ மெதுவாக முட்டிகளை மடக்கி மேட்ல படுற மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் பொசிஷன். இங்க இருந்து மெதுவாக உங்களோட வலது முட்டியை உங்களோட இடுப்பு பகுதிக்கு நேராக கொண்டு வாங்க. உங்களோட கெண்டை கால்கள் மேட்டுக்கு பேரலாக இருக்கணும். இப்போ வலது முட்டியை ரிலாக்ஸ் பண்ணிட்டு இதே மூமெண்ட்டை உங்களோட இடது முட்டிக்கு கொடுங்க. இடது முட்டி ஹிப்புக்கு நேராக மேலே இருக்கணும். உங்களோட இடது கெண்டைக்கால் யோகா மேட்டுக்கு பேரலாக இருக்கணும். இதே மாதிரி ரெண்டு முட்டியும் மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம். ப்ரீத்திங் டீப் அண்ட் ஈவனாக இருக்கட்டும். Right leg, left leg, right leg, left leg, right leg, left leg. Relax பண்ணிக்கலாம். இப்போ இதே மூமெண்ட்டை ரெண்டு முட்டிகளுக்கும் பண்ணலாம். உங்களோட ரெண்டு முட்டிகளும் இடுப்பு பகுதிக்கு நேராக மேலே கொண்டு வந்துக்கணும். உங்களோட கெண்டை கால்கள் மேட்டுக்கு பேரலாக இருக்கணும். இந்த மாதிரி லிஃப்ட் பண்ணி கீழே கொண்டு போய்க்கோங்க. உங்களோட இடுப்பு பகுதி முன்னாடி பின்னாடி போயிட்டு வர்றதை உங்களால் உணர முடியணும். எவ்வளோ மெதுவாக பண்ண முடியுதோ அவ்வளோ மெதுவாக பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் முட்டிகளை இடுப்பு பகுதிக்கு நேராக கொண்டு வந்து வச்சுக்கோங்க. உங்களோட கெண்டை கால்கள் மேட்டுக்கு பேரலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு முட்டிக்கும் இடையில கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கோங்க. ஒரு அரை அடி இல்லை ஒரு அடி கேப் விட்டு வச்சுக்கோங்க. இந்த நிலையில உங்களோட இடுப்பை மெதுவாக இடது பக்கமாக சாய்ங்க. சென்டருக்கு கொண்டு வாங்க. இப்போ ரைட் சைட் கொண்டு போங்க.
அதாவது உங்களோட இடுப்பை சைட்வைஸ் ராக்கிங் பண்ணுறீங்க. முடிஞ்ச அளவு முட்டிகளை ஸ்டேபிளாக வச்சிருக்க முடியுதான்னு பாருங்கள். Right, centre, left, centre, right, centre, left, centre, right, centre, left, centre, right, centre, left, centre, relax. இப்போ மெதுவாக கைகளை எடுத்து உங்களோட வயிற்று பகுதியில் வச்சு உங்கள் மூச்சை கவனிங்க. நல்லா டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உங்களோட முட்டிகளை இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் அசைச்சு கொடுத்துக்கோங்க. இப்போ மெதுவாக உங்களோட தலையை மேட்லேருந்து தூக்கி உங்களோட கால்களில் ஒரு சைக்கிளிங் மூமெண்ட் கொடுக்க முடியுதான்னு பாருங்கள். உங்களோட முட்டிகள் எகெயின் இடுப்பு பகுதிக்கு நேராக மேலே வர வரணும். ஒரு கால் மேட்டுக்கு பேரலாக இருக்கணும். ஒரு காலோட முட்டி இடுப்பு பகுதிக்கு நேராக மேலே இருக்கணும். Right, left, right, left, right, left. Relax பண்ணிக்கலாம். இப்போ அர்த்த பவன முக்தாசனில் வர நீ டு நோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணலாம். ஒரே ஒரு மாடிஃபிகேஷன் என்னென்னா, உங்களோட கால்கள் மேட்டில் ரெஸ்ட் பண்ணாமல் மேட்லேருந்து மேலே ஒரு அடி தூக்கி வச்சுக்கலாம். அதே சைக்கிளிங் மூமெண்ட்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உத்தான பாதாசன். கால்கள் நல்லா நீட்டி வச்சுக்கோங்க. கைகள் உடம்புக்கு ரெண்டு சைடும் உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். மெதுவாக உங்களோட வலது காலை மேட்லேருந்து மேலே தூக்குங்க. சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிளில் ஒரு செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிட்டு இடது காலை மேலே தூக்கி ஃபியூ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணலாம். Right, left, right, relax. இப்போ uddhana padhasana with both legs. உங்களோட கால்களை thirty degree angle, sixty degree angle, ninety degree angle இந்த மூணு பொசிஷனில் கொண்டு போக போகிறீங்க. ரிவர்ஸ்லேயும் sixty degree angle hold, thirty degree angle hold to the mat. Again thirty degree, sixty degree, ninety degree, sixty degree, thirty degree to the mat. Thirty degree, sixty degree, ninety degree, sixty degree, thirty degree to the mat. Relax. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. உங்களோட பிரீத்தை வாட்ச் பண்ணுங்க. இப்போ கைகளை சின்முத்ரா கொண்டு வந்துடலாம். காட்டி விரல் மற்றும் கட்டை விரல் விரல் நுனியை சேர்த்து வச்சுக்கோங்க. மற்ற மூணு விரலும் நீட்டி இருக்கணும். மெதுவாக உங்களோட இடுப்பு பகுதியை இடதுபுறமாக டில்ட் பண்ணிட்டு தலைப்பகுதியை வலதுபுறமாக திருப்பணும். அதே இடுப்பு பகுதியை வலதுபுறமாக டில்ட் பண்ணிட்டு தலைப்பகுதியை இடதுபுறமாக டில்ட் பண்ணணும்.
Right, left, right, left, right, left, right, left. Relax. இப்போ முட்டிகளை மடித்து வச்சுக்கோங்க. கைகளை சின்முத்ராலே இருக்கட்டும். அதே மூமெண்ட்டை இப்போ முட்டிகளை மடித்து வச்சு பண்ண போகிறோம். லெஃப்ட் டில்ட், தலை வலது பக்கமாக திரும்பி இருக்கணும், இடுப்பு இடது பக்கமாக திரும்பி இருக்கணும். இடுப்பு வலது பக்கமாக திருப்பும்போது தலையை இடது பக்கமாக திருப்பிக்கணும். ஷோல்டர்ஸ் மேட்டோட படிஞ்ச மாதிரி இருக்கணும். Left, right, left, right, left, right, left, right, left. சென்டருக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ச நல்லா உங்களோட மூச்சு கவனிங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க.